அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இதுதான் அந்த அருள் காப்பு. இந்த அருள் காப்பு போடும்போது நம்மளை சுற்றியும் ஒரு பாதுகாப்பான ஒரு கவசம் கிரியேட் ஆகிறதா மனசுக்குள்ளே பாவனை செஞ்சுக்கணும். பாவனை செஞ்சுட்டு கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு சொல்லிட்டு கண்களை திறந்துக்கணும். இதில் வெவ்வேறு அமைப்பில் இப்போ நிறைய பயிற்சி முறைகளில் இந்த ப்ரொடெக்ஷன் போடுறது வந்து நிறைய விதத்தில் இருக்குது. இப்போ நாம் இந்த விஷயத்தை இந்த வார்த்தைகளை நல்லா உன்னிச்சு கவனிச்சிங்கன்னா அருட்பேராற்றல் தான் எல்லாம். இது ஒரு எக்ஸ்ட்ரானரி பவர் தான் இங்கே எல்லாத்தையும் இயக்குது. அந்த பவரையே நாம் வந்து ஒரு துணைக்கு கூப்பிட்றோம். கூப்பிட்டுட்டு டேவாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி எந்த டைமிங் டைம் லிமிட்டே இல்லை, அது டைமே இல்லாத ஒரு ப்ரொடெக்ஷனை கேட்குறோம். நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும் நம்ம செய்கிற தொழிலுக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டோட்டலாக இந்த வேர்ட்லேருந்து எதுவுமே மிஸ் ஆகாத மாதிரி டிசைன் பண்ணி மகரிஷி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் அந்த அருள் காப்பை வந்து எப்பப்போ பயன்படுத்தலாம்னா, இப்போ நீங்கள் வாகனத்தில் பயணிக்கும் போது இதை சொல்லலாம், மனசில் கண்களை மூடி இதை சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கவசம் கிரியேட் ஆகிற மாதிரி பாவனை பண்ணும். உண்மையான மன ஒருமைப்பாட்டோட நம்பிக்கையோடு செய்யணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பாதுகாப்பாற்ற பாதுகாப்பற்ற சூழலை நீங்கள் உணர்றீங்க பட்சத்தில் நீங்கள் இந்த அருள் காப்பை போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பய உணர்வோடு இருக்குது, ஒரு தேர்வுக்கு போகிறோம் அல்லது வந்து ஒரு விஷயத்தை ஒருவரை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அருள் காப்பு போடும்போது உங்களுக்கு அந்த ஒரு உங்களை உங்களுக்கு ஒரு சம்திங் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது உணர்வு சார்ந்த விஷயங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு மன ஒருமைப்பாடோடும் அந்த உணர்வோடையும் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது வேலை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். இது ஜஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ஷன் ரியாக்ஷன் மாதிரி தான். ஒரு கல் எடுத்து தண்ணியில் போட்டால் தண்ணி தெரிக்குதுல்ல, அந்த மாதிரி இந்த வார்த்தைகளுக்கும் எண்ண அலைகளுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தினுடைய விளக்கம். ஸோ அருள் காப்புங்கிறது வந்து தியானம் எடுத்தவர்களோ எடுக்காதவர்களோ, யா இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ யார் வேணாலும் எடுக்கலாம், சரிங்களா? இந்த விஷயத்த நீங்கள் உங்கள் குழந்தை இப்போ இருக்கிற சூழல், சமுதாய சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மோசமான ஒரு சூழல் ஏற்படுது. அது வருங்காலங்களில் மகரிஷி அது ஏன் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி நடக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி இந்த அருள் காப்பை பயன்படுத்த.